ஆரம்பிக்கலாம். தந்தை தாய் மக்களே சுற்றமென்று உற்றவர் பற்றி நின்ன வந்தவார் வாழ்க்கையை நொந்து நீ பழியனக் கருதினாயேல் அந்தமாய் ஆதியாய் ஆதிக்கும் ஆதியாய் ஆயனாய மைந்தனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. தந்தை தாய் மக்களே சுற்றமென்று உற்றவர் பற்றி நின்ன அந்தமார் வாழ்க்கையை நொந்து நீ பழியனக் கருதினாயேல் அந்தமாய் ஆதியாய் ஆதிக்கும் ஆதியாய் ஆயனாய மைந்தனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மின்னுலா வல்லியும் வஞ்சியும் வென்ற நுண்ணிடை நுடங்கும் அன்னமென்னிடையினார் கலவியை அருவருத்து அஞ்சினாயேல் துன்னுமா மணிமுடி பஞ்சவர்க்காகி முன் தூது சென்ன மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பூணுலா மென்புலை பாவைமார் பொய்யினை மெய்யிதன்னு பேணுவார் பேசும் அப்பேச்சை நீ பிழையனக் கருதினாயேல் நீ நிலா வெண்குடை வாணனார் வேள்வியில் மண்ணிறந்த மாணியார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பண்ணுலா மென்மொழிப்பாவைமார் பனை முலை அனைதும் நாம் என்ன எண்ணுவார் எண்ணம் அது ஒழித்து நீ பிழைத்துய கருதினாயேல் விண்ணுளார் விண்ணின் மீதி என்ற வேங்கடத்துளார் வளங்கொல் முன்னீர் வண்ணனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மஞ்சு நோய் வெண்குடை மன்னராய் வானரம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோர் சொல்லை நீ துயரெனக் கருதினாயேல் நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட மைந்தனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. உருவினார் பிறவிசேர் ஊன் பொதி நரம்பு தோல் புறம்பை உள்புக்கு அறிவினோய் செய்து நின்று ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல் திருவினார் வேதம் நான்கு ஐந்து தீவேள்வியோடு அங்கமாறும் மருவினார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே.
நோயலாம் பெய்ததோராக்கையை மெய்யனக் கொண்டு வாழா பெயர்தாம் பேசும் அப்பேச்சை நீ பிழையனக் கருதினாயேல் தீயுலா வெண்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ன மாயனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மஞ்சு சேர்வான் எரி நீர் நிலம் கால் இவை மயங்கி நின்ன அஞ்சு தேராக்கையை அரணம் அன்று என்று உயக் கருதினாயேல் சந்து தேர் மென்முலை பொன்மலர் பாவையும் தாவும் நாளும் வந்து தேர் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் மோது என்ன கள்ளநூல் தன்னையும் கருமம் அன்று என்று உயக் கருதினாயேல் தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனி அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறைகுலா வண்டரைச் சோலைசூழ் கோலநீள் ஆலிநாடன் கரையுலாவேல் வல்ல கலியன்வாய் ஒலிவை கற்று வல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழடிகள் தம்மை சிறைகுலா வண்டரை சோலையூர் கோலநீள் ஆலிநாடன் கரையுலாவேல் வல்ல கலியன் வாய் ஒலிவை கற்று வல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே.